லாஸ்ட் படம் ஃபேர்வெல். இப்போ கோட்லேயோ விட கொஞ்சம் ஓவராக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது நார்மல் மூவியாக இல்லாமல் ஏதாச்சும் கொஞ்சம் அரசியல் பற்றியோ இல்லை ஏதாச்சும் ஒரு விழிப்புணர்வை பற்றியோ இருக்கலாம்னு நினைக்கிறேன். தீபம்லாம் காட்டியிருக்காங்க. சர்க்கார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட், அது மாதிரி இருக்காது. இது டேரெக்டாக வர மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கீழேருந்து வர ஒரு மாதிரி கூட இருக்கலாம். ஸ்க்ரீன் பிளே ஆக்ஷன் எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா தான் பண்ணுவார். ஸ்டோரியை பற்றி எனக்கு அதை பற்றி தெரியல. துணிவு ஸ்டோரியை தவிர ஆனால் ஸ்க்ரீன் பிளேலாம் தலைக்கு நல்லா தானே இருந்துச்சு. அவர் வர சீன்லாம் நல்லா தானே எடுத்திருந்தார். ஏவி காம்போ அது ஆல்ரெடி நிறைய இடத்துல பார்த்துட்டோம். இப்போ வரைக்கும் டைட்டில் கார்டில் அவரோட காம்போ தான் இருக்குது. இதுக்கப்புறமும் அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேர்வெல் வேறு லெவல் மியூசிக் போட்டுருவார். கத்தியில் ஆரம்பிச்சது வரைக்கும் வரணும்னு எல்லாருக்கும் தான் ஆசை. ஆனால் அவரே சொல்லிட்டாரு ஒரு வாட்டி முடிவு பண்ணால் பேச்சு கேட்க மாட்டேன்ட்டு. வந்தால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் அவரை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவரோட ஃபேன்ஸாக எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு இல்லை. எந்த முடிவு எடுத்தாலும் ஃபேன்ஸ் நாங்கள் எப்போவுமே கூட தான் இருப்போம். We all support. கொஞ்சம் டிலேவாக வரணும்னு தோணுது. ஏன்னா இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அடிச்சிருக்கலாமே. படம் வந்துட்டா முடிஞ்சிருமே த்ரீ ஹவர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு அக்டோபர் படம் டிசம்பர் வரைக்கும் தள்ளி போனால் கூட அந்த படத்தை பற்றி பேசிக்கிட்டாச்சும் இருப்போம்.
கண்டிப்பாக வரணும், லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். வந்தால் நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணுவோம். படம் வந்து கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட் தான். நான் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கோட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும்.
எக்ஸ்பெக்ட் தான் பண்ண முடியும். நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். Will wait and watch. இல்லை, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஹிட் ஆகிடும் தான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் ஏர்லிலேருந்தே விஜயோட ஃபேன் தான். ஸோ அவரோட மூவிஸ்லாம் ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டாக ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஸோ இப்போ அவர் கிளம்புறன்றது ரொம்ப லைக் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி அவரை மாதிரி ஒரு குட் movies வராது. But at the same time நான் வந்து அவர் பொலிட்டிக்ஸில் வந்தாலும் I I'm like so happy because அவர் வந்து ஒரு கிளாஸியாக ஒரு ஃபேமிலி ஓரியன்டான movies அவர் எப்பவுமே எடுப்பார். ஸோ வந்து அது வந்து அவர் எலெக்ஷன் அந்த பாலிடிக்ஸ்லேயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் it it will be like so good. Character தான் அவரோட வந்து ஒரு காம் காமன் கம்போஸ் நேச்சர். அதே மாதிரி வந்து ரொம்ப பில்டப்லாம் பண்ண மாட்டார். And at the same time வந்து அவர் வந்து ரொம்ப டீசெண்டான ஃபிலிம்ஸ் தான் வந்து மோஸ்ட்டாக வந்து எடுப்பார். ரொம்ப வந்து ஃபேமிலி ஃபேமிலி ஓரியன்ட் அந்த மாதிரி movies எடுப்பார். ஸோ அது ரெண்டுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. At at the same time dance கூட ரொம்ப லைக் டெடிகேட்டடான பர்சன். இந்த செலிப்ரேஷன் மாதிரிலாம் இல்லை, பட் லைக் ஈகராக தான் வெயிட் பண்ணுறேன். Because அவர் எப்படியும் இது வந்து ஃபைனல் மூவி. ஸோ எல்லாரும் மாதிரியும் நானும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
மியூசிக் டைரக்டர் டேரக்டர் பேர்லாம் சொல்லியிருக்காங்க. தீரன் மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் vijay வச்சு தீரன் மாதிரி எடுப்பாங்களான்னு தெரில. கமர்ஷியலாக தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தீரன் மாதிரி எடுத்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால தான் சொல்கிறேன் தீரன். அதனால தான் துணிவு மாதிரி அவர் ட்ரை பண்ணுறது, தீரன் மாதிரி ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கமர்ஷியல் சொல்லியிருக்காரு. பாப்போம் அவர் சைடில் அவர் எப்படி கமர்ஷியல். துணிவு மாதிரி வேணாம்னு நான் நினைக்கிறேன். வெறி வெறித்தனமாக இருக்கும். அனிருத், நானும் அனிருத் தான் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதுக்காக தான் அஞ்சு மணிக்கு பார்த்தேன். அனிருத் தான். ஆக்சுவலாக எதுவுமே யோசிக்கல. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராமில் வர வீடியோஸ்லாம் பார்த்தா உண்மையிலே எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகுது. இவனுங்க போடுற வீடியோ தான் அவர் போடுறதை விட.
டேரக்டர் மட்டும் துணிவு மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்டோரி பாலிடிக்ஸ் சம்மந்தமாக தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் அப்படி இல்லாமல் வேறு ஏதாவது என்டர்டெய்னிங்காக ஒரு லியோ அளவுக்காவது வர வந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம், டீசர் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அந்த லைட்டிங் அதான் வச்சு. ஆமாம், அனிருத் மியூசிக் தான் வருதுல்ல, அதனால் அதோட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு. மிஸ் பண்ணி தான் ஆகணும். பட் இருந்தாலும் ரிலீஸ் தான் இருக்கும்னு சொல்கிறாங்களே, அதனால் ஓகே தான். அப்படி இல்லை, வாய்ப்பு கம்மி தான். வந்தால் நல்லா தான் ப்ரோ இருக்கும். We want more movies from you Thalapathy.
இருந்தது. ஆக்சுவலி வந்து அவர் சிக்ஸ் நைன்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறோம். அவர் போஸ்ட் நிறையா வந்துருந்து பிடிச்சிருந்ததுனால இன்னும் வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குதான். துணிவு படம் நல்லா பண்ணியிருந்தாரு, அதே மாதிரி இதுவும் பண்ணுவார்னு நினை நினைக்கிறேன். கொஞ்சம் அவரோட ஓன் ஸ்டைலே நல்லாயிருக்கும். அவர் கொஞ்சம் ஃபைட்டிங் சீக்வன்ஸ் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். தெரியல அதை பற்றி அவர் அவர் என்ன அந்த கதையில் இருக்குன்னு தெரியல, பட் நல்லா இருக்குது. இப்போ வரைக்கும் போட்ட எல்லா மியூசிக் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இவர் பேஸ் நல்லா தரமான மியூசிக் தான் போடுவார்னு நினைக்கிறேன்.
vijay ப கடைசி படம்னாலே அது ஒரு ஹைப் தானே ப்ரோ. ஸோ டேரக்டர் அது ஒரு ஹைப் இருக்குது. அவரோட கடைசி படம், அதனால இன்னொரு ஹைப் இருக்குது. நல்லா பண்ணுவார் நம்புகிறேன். விஜயோட அந்த கெட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். அவரை கொஞ்சம் இதுவாக காட்டாமல் அவரோட கடைசி படம் அந்த மாசம் அப்படியே இருக்கணும்னு பார்க்குறோம்.